தொழில் மற்றும் காலனித்துவ முதலாளித்துவம். இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் தொழில் மாற்ற செயல்பாடு பொதுவாக இரண்டு வகைகளாகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொழில் வளர்ச்சி, இருபதாம் நூற்றாண்டில் தொழில் முன்னேற்றம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொழில் வளர்ச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் முப்பத்தி ஆறு சணல் ஆலைகளும் நூற்றி தொண்ணூற்றி நாலு பருத்தி ஆலைகளும் அதிக எண்ணிக்கையிலான தொழில் பூங்காக்களும் இருந்தன. நிலக்கரி உற்பத்தி ஆண்டுக்கு ஆறு மில்லியன் டன்களாக உயர்ந்தது. இருபதாம் நூற்றாண்டில் தொழில் முன்னேற்றம். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சுதேசி இயக்கம் இந்தியாவில் தொழில்மயமாதலை ஊக்குவித்தது. இக்காலத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட பருத்தி ஆலைகளும் முப்பதுக்கும் மேற்பட்ட சணல் ஆலைகளும் அமைக்கப்பட்டன. நிலக்கரி உற்பத்தி இருமடங்கானது. இரும்பு, எஃகு தொழிற்சாலைகளுக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டது. ரயில்வே அமைப்பு விரிவுபடுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் பல்வேறு பெரிய நிறுவனங்களான இரும்பு, எஃகு, பருத்தி, நெசவாலைகள், சணல், தீப்பெட்டி, சர்க்கரை, காகிதம் மற்றும் காகித கூழ் நிறுவனங்கள் போன்றவை பாதுகாப்பு வலயத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன. இது இந்தியாவில் பாதுகாக்கப்பட்ட தொழில்கள் விரிவடைய வழிவகுத்தது.